நெல்லை மாவட்டத்தில் தொடர் மழை பெய்து வருவதால் பாபநாசம் மற்றும் மணிமுத்தாறு அணைகள் முழு கொள்ளளவை எட்டியுள்ளன. இதையடுத்து இரண்டு அணைகளில் இருந்தும் திறந்துவிடப்படும் உபரி நீரால் தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான நமது நெல்லை செய்தியாளர் ஆல்வின் அளித்த கூடுதல் தகவல்களை பார்ப்போம்.
திருநெல்வேலி மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாகவே தொடர்ந்து பெய்து வரக்கூடிய இந்த வடகிழக்கு பருவமழையினுடைய காரணமாக மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரதான அணைகள் அனைத்தும் அதனுடைய முழு கொள்ளளவை எட்டியிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் நேற்று மாலை முதல் தொடர்ந்து பெய்து வரக்கூடிய இந்த வடகிழக்கு பருவமழையினுடைய காரணமாக அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்திருக்கிறது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரக்கூடிய அந்த தொடர் கனமழையினுடைய காரணமாக பிரதான அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்திருக்கிறது. பாபநாசம் அணைக்கு தற்பொழுது வினாடிக்கு பதினான்காயிரம் கன அடி தண்ணீர் வீதம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த அணை அதனுடைய முழு கொள்ளளவை எட்டியிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் பதினான்காயிரம் கன அடி தண்ணீரும் அப்படியே உபரி நீராக தாமிரபரணி ஆற்றில் வெளியேற்றப்படுகிறது. அதே போன்று மணிமுத்தாறு அணைக்கு வினாடிக்கு பதினெட்டாயிரத்து ஐநூற்று பதினைந்து கன அடி தண்ணீர் வீதம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த நீரும் அப்படியே முழுமையாக தாமிரபரணி ஆற்றில் வெளியேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. இதனுடைய காரணமாக தாமிரபரணி ஆற்றிற்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அணைகள் தவிர்த்து கடனாநதி, ராமநதி, களக்காடு பச்சையாறு இவற்றிலும் இருந்து உபரி நீர்கள் அனைத்தும் தாமிரபரணியில் கலந்துவிடப்படுவதனுடைய காரணமாக இந்த தாமிரபரணி ஆற்றில் தற்பொழுது வினாடிக்கு நாற்பதாயிரம் கன அடி தண்ணீர் வீதம் வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே மக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி மாவட்ட நிர்வாகம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அறிவுறுத்தி இருக்கிறது. இன்று காலை மாவட்ட நிர்வாகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் மக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படியும் தாமிரபரணி ஆற்றின் கரையோரங்களுக்கு குளிக்கவோ வேடிக்கை பார்க்கவோ மக்கள் செல்ல வேண்டாம் என்றும் மாவட்ட நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. இருந்த பொழுதிலும் திருநெல்வேலி மாநகரத்தை பொறுத்தவரையில் திருநெல்வேலி மாநகராட்சி மற்றும் மாவட்ட நிர்வாகத்தினுடைய சார்பில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மாநகரத்தில் மேலப்பாளையத்தில் இரண்டு பாதுகாப்பு மையமும் அதே போன்று தச்சநல்லூர் வார்டு பகுதியில் ஏழு பாதுகாப்பு மையம் என ஒன்பது பாதுகாப்பு மையங்கள் ஏற்படுத்தப்பட்டு மக்கள் அங்கு தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள்.